நாளுக்கு நாள் வரலாறு காணாத புதிய உச்சத்தை எட்டும் தங்கம் விலையால் சாமானிய மக்கள் அதிர்ச்சியில் ஆடிப்போயுள்ளனர். தங்கத்தை சாமானிய மக்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு அதிரடியாக அதிகரித்து வருகிறது. புத்தாண்டு தொடங்கியது முதலே ஜெட் வேகத்தில் உயர்ந்து வரும் தங்கம் விலை உயர்வுக்கான காரணம் குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புத்தாண்டிலாவது விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நடுத்தர வர்க்க மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே கிடுகிடுவென உயர்ந்து வரலாறு காணாத வகையில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. அதுவும் கடந்த இரண்டு நாட்களாக சவரனுக்கு மூன்றாயிரம் முதல் நான்காயிரம் வரை உயர்ந்துள்ளது. தங்கம் விலை போற போக்கை பார்த்தால் இனிவரும் நாட்களில் தங்கம் வெள்ளி வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் மக்கள் இருந்து வருகின்றனர். தொடர்ந்து ஜெட் வேகத்தில் உயரும் தங்கம் விலையால் பெண்களை பெற்ற பெற்றோர் திருமணத்திற்கு என்ன செய்வது என்று புலம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தங்கம் விலை சவரனுக்கு ஒரு லட்சத்தை நெருங்கும் போதே மக்கள் அதிர்ச்சியில் உறைந்த நிலையில் தற்போது ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தை கடந்துள்ளது. கடந்த பத்து நாட்களில் மட்டும் ஒரு சவரன் தங்கத்தின் விலை பத்தாயிரம் ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இனிவரும் காலங்களில் ஏழை எளிய மக்களுக்கு தங்கம் வாங்குவது எட்டாக்கனியாக உள்ளதாக இல்லத்தரசிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
எனக்கு தங்கம் எடுக்கும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா இருந்தது. இப்போ ஒரு கிராம் தங்கத்துக்கே இருபத்தி பதினோராயிரத்தி சொச்ச ரூபாய்க்கு இப்போ கொடுக்க வேண்டியிருக்கு. எங்களை மாதிரி ஏழை பாழைகள் எப்படி இந்த மாதிரி தங்கத்தை வாங்கி எங்களுடைய பெண்களை க கரை சேர்க்க முடியும்? இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்தால் நாங்கள் எப்படி சமாளிக்க முடியும்? தங்கம் கூடுறது வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா? அன்னாடம் காட்சிகள் வந்து எப்படி வாங்கி பிள்ளைங்களை கரை சேர்க்க முடியும்?
இன்னைக்கு என்னன்னா நமக்கு தங்கம் விலையை வந்து நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. நம்ம வாங்கணுங்கிறதே மறந்துடலாமல அந்த அளவுக்கு இருக்கு. காலைல ஒரு ரேட்டு, சாயந்தரம் ஒரு ரேட்டு அப்படி இருக்கு. இந்த நிலையில என்னன்னா ஒரு கல்யாண ஃபங்க்ஷனோ பிறந்தநாள் ஃபங்க்ஷனோ வந்துச்சுன்னா நம்ம ஒரு அவங்க செஞ்சிருப்பாங்க, நம்ம திரும்ப செய்யணும் அப்படிங்கிற நிலையில நம்ம நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்தா கூட ஒரு பவுன் வந்துட்டு ஒரு எழுபத்தி ரெண்டு ரூபா எண்பது ரூபாக்குள்ளதான் நம்ம வாங்கியிருப்போம். ஆனா ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷ காலத்துல என்னன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல பவுன் வந்து தாண்டி போச்சு.
இதேபோல் தங்கத்திற்கு போட்டியாக வெள்ளியின் விலையும் அதிரடியாக உயர்ந்து வருகிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது வெள்ளியின் விலை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. தங்கம் விலை உயர்வுக்கு சர்வதேச நாடுகளில் நிலவும் அரசியல் பதற்றமே காரணமாக இருந்து வருகிறது. அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிரீன்லாந்து நாட்டின் மீது புதிய வரி விதித்திருப்பதே இதற்கு முக்கிய காரணம் என கூறப்படுகிறது. மேலும் டாலருக்கு நிகரான ரூபாயின் வீழ்ச்சி, நிச்சயமற்ற பொருளாதார நிலையால் தங்கம் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படுவதால் அதிக அளவில் முதலீடு செய்யப்படுகிறது. அதேபோல் பாதுகாப்பான முதலீடாக இருக்கும் தங்கத்தை அனைத்து நாடுகளின் ரிசர்வ் வங்கிகளும் சேமிக்கும் காரணங்களால் தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ விற்கிற gold விலை வந்து வரலாறு காண முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் பாமர மக்களால் வந்து அந்த gold வாங்க முடியுமா அப்படின்றது வந்து ஒரு சந்தேகத்துக்குரியது போயிட்டுருக்கு. முப்பதாயிரரூபா சம்பளம் வாங்குறவங்க இடத்துல நின்று பார்த்தோம்னா அந்த gold வாங்க முடியுமா அப்படின்றது வந்து சந்தேகம் தான். அந்த முப்பதாயிரத்துக்குள்ளே தான் வந்து நாங்கள் வந்து வீட்டோட செலவையும் பார்த்துக்குறோம். அதை மிச்சப்படுத்தி தான் நாங்கள் gold வாங்குகிறோம். அப்படின்ற பட்சத்தில் இப்போதைக்கு எங்களால் இந்த இப்படி ரேட் அதிகமாகிட்டே போகும் பட்சத்தில் எங்களால் gold வாங்க முடியல.
இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து உயர்ந்துக்கிட்டே போகிறதுனால சாமானிய மக்களும் வாங்க முடிய மாட்டேங்குது. ஒரு இப்போ நடுத்தர மக்களும் வாங்க முடிய மாட்டேது. ரொம்ப நான் என்ன சொல்கிறது, ஏழை மக்களும் இதை வாங்க முடியுது. உயர்தர மக்கள் மட்டுமே வாங்கக்கூடிய தங்கத்தை வந்து அப்போ நடுத்தர மக்கள் எப்போ வாங்குறது? அந்த சாமானிய மக்கள்லாம் எப்போ வாங்குறது?
தொடர்ந்து ஏறிக்கொண்டே செல்லும் தங்கத்தின் விலை குறைய வாய்ப்புள்ளதா என நம்மில் பலருக்கும் கேள்வி எழும். அதற்கு பதிலளிக்கும் பொருளாதார வல்லுநர்கள் அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகிதங்களை உயர்த்தினால் தங்கத்தின் கவர்ச்சி குறைந்து விலை குறையலாம் என தெரிவிக்கின்றனர். பொருளாதாரம் வலுப்பெற்று சர்வதேச ஸ்திரத்தன்மை அதிகரித்தால் பாதுகாப்பான முதலீடாக இருக்கும் தங்கம் மீதான ஆர்வம் குறையும் எனவும் தெரிவிக்கின்றனர் பொருளாதார நிபுணர்கள். தற்போது இருக்கும் கால சூழலில் தங்கம் வாங்குவது என்பது சாமானிய மக்களின் வாழ்க்கையில் கனவாக மாறியுள்ளது என்பது நிதர்சனமான உண்மை. புத்தாண்டின் தொடக்கத்திலிருந்து ஜெட் வேகத்தில் உயர்ந்து வரும் தங்கம் இனிவரும் நாட்களிலாவது குறையாதா என்ற ஏக்கத்தில் காத்திருக்கின்றனர் சாமானிய மக்கள்.